வணக்கம் நண்பர்களே, நாம் இப்போது கெதேசால் என்கிற கிராமத்தில் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த கெத்தேசால் பகுதி இப்போது நாம் நின்று கொண்டிருக்கிற இடத்திலிருந்து ஒரு அரை கிலோமீட்டர் ஒரு பள்ளத்தாக்கில் இறங்கி செல்ல வேண்டிய பகுதி. இந்த கெத்தேசால் கிராமத்துக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தா, அதுக்கு முன்னாடி வீரப்பனால் வெகுவாக பாதிக்கப்பட்ட கிராமம் இந்த கெத்தேசால். இந்த கெத்தேசால் மக்கள் பெரும்பாலும் வீரப்பன்னு சொன்னால் அவரை ஹீரோவாக பார்க்குறதில்ல, முழு எதிரியாக பார்க்குறாங்க. அதுக்கு என்ன காரணம்னா, இந்த கிராமத்தில் அஞ்சு பேரை சுட்டும் வெட்டியும் கொன்னுட்டு வீரப்பனுடைய கேங்கு தப்பிச்சு போகுது. இந்த விஷயத்தில் அந்த அஞ்சு பேர் வெட்டப்பட்டு சுடப்பட்டவங்களில் ஒரே ஒரு ஆள் வெட்டப்பட்ட பின்னும் சுடப்பட்ட பின்பும் உயிரோடு இன்றும் இருக்கிறார் என்பதுதான். அந்த மனிதரை பார்ப்பதற்காகத்தான் இப்போது போகிறோம். இந்த கெத்தேசால் எப்படி இருக்கிறது, அந்த சுடப்பட்டு வெட்டப்பட்டு தப்பித்த மனிதரின் பெயர் வெட்டுராமன்.